எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே நான் தான் கிங்கு டைட்டிலெல்லாம் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. சந்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமே இப்படி தான் அப்படின்லாம் அவன் டைட்டில் வச்சு படம் எடுத்தார். இப்படியும் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதான் ஒரு கொடுமையான விஷயம். அதுக்கப்புறம் அந்த விழாவில் தான் நினைக்கிறேன், அந்த விழாவில் தான் வந்துட்டு இனிமே யாரோடையும் படம் பண்ணுற மாதிரியே கிடையாது, ஜிவிஎம், சங்கர், ராஜேஷ் இவங்களை தவிர்த்து நான் காமெடியை வந்துட்டு யார் படத்துலையும் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவங்க 3 பேருமே அவரை அடுத்து பயன்படுத்தவே இல்லை. 3 பேருமே படம் பண்ணாங்க, 3 பேருக்குமே படம் பெருசாக போகலை. சங்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை விதிவிலக்காக சொல்லலாம். ஏன்னா இந்தியனை வந்து இன்னும் உருட்டிட்டு இருக்கிறார் அவர். இந்தியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இன்னும் ஒரு ஹைப்பு கிடைக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு பாடல் கூட கேம் சேஞ்சரில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாடல் வெளியிட போகிறதா சொல்கிறாங்க இந்தியன் 2லேருந்து. பட் இன்னும் அதுக்குண்டான அறிவிப்பு வரலை. சரி, சங்கரை பற்றின பேச்சு போகுது. ஸோ நம்ம சந்தானம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர் நடித்த எந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போகலை. சில நல்ல படங்கள்லாம் கூட பண்ணார். குழு குழுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக தெரிஞ்ச ஒரு வேர்ட்ஸ் அது குழு குழு. இந்த கூகுளை வந்துட்டு ஒரு ஆப்பிரிக்க பெண் வந்து படிப்பாங்க. ஸோ அதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு அவங்க டைட்டில் வச்சுருந்தாங்க. இந்த படத்தோட கதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான சந்தானத்தை வந்துட்டு அந்த படத்தில் பார்க்கலாம். அவருக்கு ஒன்றும் பெருசாக வேலை இருக்காது, பட் சுற்றி இருக்கிறவங்கள காமெடி பண்ண வச்சுருப்பார். அதை தொடர்ந்து சபீமம்மா வெளியான ஒரு சில படங்களும் கூட வந்து பார்த்திங்கன்னா மாறனுடைய பங்கு வந்துட்டு அந்த படத்தில் வந்து பெருசாக நல்லா பண்ணியிருப்பார். ஸோ சந்தானத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த பாட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்த அளவுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் ஹீரோ வந்ததுக்கு பிறகு பெருசாக கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ராம்பாலா அவரை கொண்டுட்டு வந்த ராம்பாலே வந்து பார்த்திங்கன்னா 2 படம் எடுத்தார் அவரை வச்சு ஓரளவுக்கு சொல்லலாம். ஏன்னா பேய் படங்கள்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேய் படம், பேய் இவங்க கலாய்ச்சிருப்பாங்க. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட். அந்த படம் ஓரளவுக்கு நல்லா போச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம மதுரை அன்பு செழியன், மதுரை அன்புன்னு சொல்லுவாங்க, அது இவரை தான் நினைக்கிறேன். ஸோ இவருடைய தயாரிப்பில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டாக படம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இந்த படத்தை வந்து அவர் சொந்தமாக தயாரிக்கிறார் போல். சுஷ்மிதா அப்படிங்கிறவங்க தயாரிக்கிறாங்க. அநேகமாக மிஸ்ஸஸ் அன்பு செழியனாக இருப்பாங்க, இல்லை அவங்க என்ன ரிலேஷன்ஷிப்னு தெரியல. பட் அன்பு செழியனோட ரிலேட்டிவ் சுஷ்மிதா அவங்க இந்த படத்தை அவங்க பேரில் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே வந்துட்டு சந்தானத்தை வச்சு படம் பண்ண ஆனந்த் அவர் தான் வந்துட்டு இந்த படத்தை பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஆனந்த் நாராயண் அப்படிங்கிற பேரில் பண்ணுறாரா இல்லை 2 பேரான்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே 2 பேரில் தான் அவர் ஒரு படம் பண்ணியிருந்தார், முருகானந்த் அப்படிங்கிற பேரில். நல்லா தான் படம் பண்ணியிருந்தார். லொல்லு சபாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபேமஸான இயக்குனர் அப்படின்னு சொல்ல சில பார்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார், அந்த ஆனந்த் அப்படிங்கிறவர். முருகன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாட்டெல்லாம் லொல்லு சபாவில் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க சந்தானத்துக்கு. அந்த படம் பெருசாக போகலை, நல்லா போகலை. பட் சந்தானத்தோடைய ஃபேன்ஸுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்தியாக இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக திருப்தியாக இருந்திருக்கும். எனக்கு நான் மிகப்பெரிய சந்தானத்தோடைய ஃபேன். எந்த காலத்தில் வந்து இவர் லொல்லு சபாவில் வந்துட்டு இவர் பாலாஜி, நம்ம சேஷு கிடையாதுன்னு நினைக்கிறேன், சேஷு அப்புறம் அந்த ஈஸ்டர், மனோகர், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லொள்ளு சபா ஆரம்ப காலத்துல தான். பாலாஜி இறந்துட்டார், ஒரு படம் பண்ணாருன்னு நினைக்கிறேன் நம்ம சிலம்பரசன் கூட, சிலம்பரசனுடைய படம் நினைக்கிறேன், டபுள் ஆக்டாக இருப்பார். அந்த படத்தில் வந்துட்டு சிலம்பரசன் கூட வருவார் பாலாஜி. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு சந்தானத்தை கொண்டுட்டு வந்தாங்க. லொல்லு சபாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா நிறையா வந்துட்டு இவங்க கதாபாத்திரங்கள் எல்லாமே, இந்த ஆட்கள் எல்லாமே, லொல்லு சபாவுடைய ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ராம்பாலா கூட வந்து பார்த்தீங்கன்னா பாக்யராஜோட ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பி அடிக்கிறது பக்காவாக வந்து அந்த வேறு மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அந்த கதையை, ஒரிஜினல் கதையை மாற்றி காமெடிலாம் பண்ணி பெரிய பெரிய செலிபிரிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதை ஒரு முறை சாமிநாதன் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ நரசிம்மாவுக்கெல்லாம் வந்துட்டு ஏதோ பிரச்சனையாகி கூப்பிட்டு வச்சு படையல் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க இந்த கும்பலை. ஸோ நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ அந்த மாதிரி சந்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேன்ஸ் வந்துட்டு லொல்லு சபாவிலேருந்து இருக்குது. ஸோ அந்த ஃபேன்ஸ் எல்லாமே வந்துட்டு திருப்தி படுறாங்களா இவரோட காமெடியில் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நானே ஒரு மிகப்பெரிய Lollu Sabha fan and Santhanam fan. அதில் வர ஈஸ்டர் மனோகர் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவங்க. சேஷெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். சமீபத்தில் அவர் இறந்துட்டார். அதே மாதிரி அதில் வர்ற ஸ்வேதா அவங்க இறந்துட்டாங்க ஒருத்தவங்க, அவங்க பேர் எனக்கு தெரியல. அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா பண்ணியிருப்பாங்க. பட் சந்தானம் சினிமாவுக்கு ஹீரோவாக நடிக்க வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய பெருசாக எனக்கு ஒன்றும் சாட்டிஸ்ஃபை வந்து ஆகலை, ஒரு திருப்தி படலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் தான் கிங்கு அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வச்சுருக்காரு. நான் முதல்ல சொன்னேன், இதுக்கெல்லாம் ஒன்றும் கொஞ்சம் குறைச்சல் கிடையாது. ஸோ இங்கே இவர் தான் கிங் அப்படின்னா அப்புறம் மற்றவங்களாம் என்ன அப்படிங்கிற மாதிரி ரஜினி இருக்கிறாரு. இந்த தலைமுறையில் எடுத்தோன்னா விஜய், அஜித் அப்படின்னு வரிசையில் தனுஷ் வரைக்கும் சிலம்பரசன் வரைக்கும் இருக்கிறாரு. ஸோ இந்த கும்பலில் வந்து இங்கே நான் தான் கிங்கு அப்படின்னா இருக்கிறவனை கடுப்பேற்றுற மாதிரி ஆகும். ஒருவேளை இந்த டைட்டிலை வந்துட்டு நம்ம அன்பு செழியன், மதுரை அன்பு செழியன் வந்துட்டு அவர் அவருக்குன்னு எடுத்துக்கிட்டார் அப்படின்னா ஒரு வேளை அவருக்கு ஓகே ஆகலாம். அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பெரிய தயாரிப்பாளருங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி கூட இருக்கும், எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆனந்த் நாராயணன் அவன் டைரக்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் தான் கிங்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த படத்துக்கு என்னையே கேட்டால் எதுக்கு நான் இந்த கிங்கை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நான் தான் கிங்கு அப்படின்னா அது இமான், இசையமைப்பாளர் இமான். இமானுடைய படங்கள் போய் நீங்கள் போய் பாட்டு கேளுங்க. படங்கள் வேணும்னா முன்ன பின்ன சுமாராக இருந்திருக்கலாம். பட் இமானுடைய மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இவருடைய பாடல்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் இவர் ஒரு பாட்டு, ஒரு படத்துலேருந்து பாட்டு ரிலீஸ் ஆகுதா உடனே நான் என்னோடய பிளேலிஸ்ட்டில் ஏற்றிடுவேன். இமானுடைய அந்த பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட தனியாக இருக்குது. எப்போது அவர் முதல் முதல் பண்ண விசிலேருந்து தமிழன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அவருடைய சாங்ஸ்லாம் இருக்குது என்கிட்ட. இவருடைய படங்கள் தொடரி எடுத்துக்கோங்க, பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதில் அந்த ட்ரெயினில் பாடுற பாட்டு இருக்குது பாருங்கள், இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காதுக்குள்ளே அப்படியே தேன் மாதிரி பாயுதுங்களா. அதேமாதிரி கும்கி, கயல், ஒன்றை எப்போ பார்க்க போகிறேங்கிற பாட்டெல்லாம் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. ஸோ அதுதான் சுருக்கமாக சொன்னோம்னா, என்னையை கேட்டால் இந்த படத்தில் யார்ரா கிங்கு அப்படின்னா நான் தான் கிங்கு அப்படிங்கிற மாதிரி இமானுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு பொருத்தமாக இருக்கும். அவர் அன்பு செழியன் வந்துட்டு அவருக்கு வச்சுருந்தாரா அது எனக்கு தெரியலை. பட் சந்தானத்துக்காக இந்த டைட்டில் வைக்கப்பட்டதா எனக்கு தெரியலை. என்னைய கேட்டால் இந்த கும்பலில், இந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இமான் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிங்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டு மாலு மாலுன்னு சொல்லிட்டு ஸ்வேதா, நகாஸ் அஜீஸ், அப்புறம் ஆந்தகுடி வடிவேலு, இவரை எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் உள்ள விட்டுருக்காங்க தெரியல. ஏன்னா ஒன்று இவரை செப்பரேட்டாக இவரே பாட வச்சிருக்கலாம், இல்லை வந்துட்டு அசீஸ் நகாஸ், நகாஸ் அசீஸா அவரே பாட வச்சிருக்கலாம். அசீஸ் நகாஸ் வாய்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையான வாய்ஸ். ஸ்வேதா சொல்லவே தேவையில்லை, பின்னி பெடல் எடுத்துருவாங்க. அவங்களுடைய வாய்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம வெண்ணிற ஆடை மூர்த்தி தான் சொல்லுவார், பிசு பிசுன்னு அந்த மாதிரி காதுலே ஒட்டும் அவங்க வாய்ஸ். அதில் இந்த வாத்தி படத்தில் ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து நைட்டில் வந்து அந்த பாட்டை கேட்டோம்னா அவ்வளோ ஒரு சுகமாக இருக்கும். ஒரு சில வாய்ஸ் இப்போ சித்ரா அம்மாலாம் வந்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜைக்கேற்ற பூவிது நேற்று தானே பூத்தது, இந்த பாட்டை கேளுங்களேன். இப்போ நான் சொன்ன மாதிரி அப்படியே காதில் பிசு பிசுன்னு ஒட்டும். தேன் சொட்டுது காதினிலேன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிசு பிசுன்னு ஒட்டும் இல்லையா, வெண்ணிற ஆடை மூர்த்தி தான் சொல்லுவார், அதுக்காக சொல்கிறேன். அந்த குரல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே காதில் வந்து அப்படியே ஒட்டும், நகர மறுக்கும். ஜானகி அம்மாவுடைய பல பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்ட்ரானரியான வாய்ஸ் குரலாக இருந்தாலும் பட் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மென்மையாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை அது ஜென்ரேஷன் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம், எனக்கு ரசிக்க தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் ஸ்வேதாவுடைய இந்த மால் மால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முத்தமிழ் இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் நினைக்கிறேன், ஒரு 2-3 மணி நேரம் இருக்குமா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இப்போ தான் பார்த்தேன் பாட்டு, எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, நான் போய் பார்த்தேன். அடி தரமான அடி, இமான் அடி. ஏற்கனவே நான் ட்விட்டரில் கூட இமானை ஷேர் பண்ணியிருந்தேன் இதுக்கு முன்னே வந்த பாட்டப்போ. அடி வந்து பார்த்தீங்கன்னா இமான் அடின்னு ஒன்று இருக்குது. குறிப்பாக வாத்தியாரில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பார். அது ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க, நம்ம விஜயோடைய ஒரு படம் எப்போ மாமா மாமா ட்ரீட்டு, அந்த பாட்டை பாருங்களேன், இமான் அடி தனியாக இருக்கும். சொல்லிட்டாலே அந்த பாட்டில் கேளுங்க, அந்த ஒரு அடி தனியாக இருக்கும். இதே டியூனு இளையராஜா, ஏஆர் ரஹ்மான், தேவா அப்படின்னு போயிருந்தேன்னா அந்த அடி வேற மாதிரி இருக்கும். பட் இமானுக்குன்னு ஒரு அடி இருக்குது, ஒரு ரித்தம். இந்த தொடரியில் பாருங்கள், அந்த பாட்டில் அந்த நான் சொன்னேன் இல்லையா ட்ரெயினில் போகிற பாட்டு, என்ன பாட்டு அது, இந்த பாட்டு எனக்கு வேர்ட்ஸ் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த பாட்டில் ஒரு அடி வரும் பாருங்களா, அது ஒரு தரமான அடியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த பாட்டில் மால் மால் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடி தரமான அடி. இமானுடைய ஃபேன்ஸுன்னு மட்டும் சொல்ல முடியாது, பொதுவாக பாடல்களை ரசிக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டமே வந்து கொண்டாடக்கூடிய ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. இதுக்கு முன்னே கூட ஒரு பாட்டு வெளியிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு நான் கேட்டிருந்தேன், ரொம்ப மெலடியாக ஒரு பாட்டு அது. அது இமானுடைய மியூசிக்கில் வந்துருந்துச்சு. பட் அது இந்த படம் தானான்னு தெரியல எனக்கு, நான் அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். பட் இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் சொன்ன, முத்தமிழ் எழுதியிருக்கிறாங்க. ஸ்வேதா, எனக்கு பிடிச்ச ஸ்வேதா அவங்க பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரி நகாஸ் அசீஸ் அவர் பாடியிருக்கிறாரு. ஆந்தக்குடி வடிவேலை குறுக்க கொண்டாந்து விட்டுருக்குறாங்க. பட் அவருடைய வெர்ஷனும் நல்லா தான் இருக்குது. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெண்டு வெர்ஷனில் பாட்டு கேட்ட மாதிரி நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். எனக்கு பிடிச்ச இமான் இந்த படத்தில் கலக்கியிருக்கிறாரு. ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடுவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தருதலையோட சகவாசம் வந்துட்டு ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி தேவையில்லாத சகவாசத்தை வச்சுக்கிட்டு நடுவில் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகியிருந்தார் இமான். இந்த படத்து மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பெரிய லெவலுக்கு போவார். அடுத்த டீன்ஸ் எல்லாம் பண்ணுறாரு பார்த்திபனோட சேர்ந்து. அது ஒரு புதிய காம்பினேஷன் தான், அது புது காம்போ. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு சந்தானத்துடைய கரியரில் இந்த படத்துடைய பாடல்கள் மிகப்பெரிய பாடல்களாக அமையும். ஏன்னா இதுக்கு முன்னே சந்தானத்துக்கு நல்ல பாடலாக அமைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டேன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. பட் அவருடைய பாடல்கள் கேட்க முடியா இருக்கும். சிலம்பரசன் கூட ஒரு படத்தில் மியூசிக் பண்ணுறேன்ட்டு பாட்டு கேட்குறவங்களாம் அந்த தேட்டர் விட்டு ஓட விட்டார். பட் அந்த மாதிரி இல்லாமல் மற்ற படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு ஓரளவுக்கு கேட்கலாம். அந்த படத்தோடு பார்க்கும்போது பாடல்கள்லாம் நல்லாயிருக்கும். பட் நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு வீட்டில் போய் கேட்குற அளவுக்குலாம் சந்தானத்துடைய பாட்டு இல்லை எனக்கு தெரிஞ்சு. பட் இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போட்டு உங்களோட மியூசிக் ஃபைல்ஸில் போட்டு நீங்கள் கேட்கக்கூடிய பாடல்களாக இன்னும் இந்த படத்தில் நிறைய இருக்குது. ஸோ இந்த படத்தை தயாரித்த மதுரை அன்பு அவருக்கும் சரி, மேம் சுஷ்மிதா மேம் அவங்களுக்கும் சரி, இந்த படத்துடைய இயக்குனர் ஆனந்த் நாராயணன் நினைக்கிறேன், அவரே இசையமைப்பாளர் இமான், உங்கள் அனைவருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அதுக்குண்டான ஆசையை தரட்டும். இந்த படம் வந்துட்டு மே தேதி மாறி இருக்குது. மே 17ஆம் தேதின்னு நினைக்கிறேன் இந்த படம் தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக இந்த படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு உண்டு. ஏன்னா இந்த படத்துக்கு இமான் இசை, அதனால சொல்ல வரேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.